கனடிய ராப்பரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த டாமி ஜெனசிஸ் தனது புதிய இசை வீடியோவில் இந்து கடவுளான காளியாக வேடமிட்டு கலாச்சார மற்றும் மத உணர்வுகளுக்கு இழுக்கு ஏற்படுத்தியதாக கூறி பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஜெனசிஸ் யாஸ்மின் மோகன்ராஜ் என்ற இயற்பெயர் கொண்ட டாமி ஜெனசிஸ் தனது சமீபத்திய True Blue என்ற பாடலின் இசை வீடியோவில் நீல நிற உடல் வண்ணம், சிவப்பு குங்கும பொட்டு, பாரம்பரிய தங்க ஆபரணங்கள், தங்க நிற ஆடை மற்றும் ஹீல்ஸ் அணிந்து அந்த வீடியோவில் தோன்றியுள்ளார். இந்த சித்தரிப்பு இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் புண்படுத்துகிறது என்று கருதப்பட்டு பரவலான எதிர்ப்பை தூண்டியுள்ளது. வீடியோவில் அவர் இந்திய கலாச்சாரப்படி கைகளை கூப்புவதும் சிலுவையை வைத்து ஆபாசமாக நடனமாடுவது போன்ற செயல்கள் சமூக ஊடக பயனர்களிடையே மேலும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சிகள் இந்து மற்றும் கிறிஸ்தவ மத உணர்வுகளை அவமதிப்பதாக கூறப்படுகிறது. யாஸ்மின் மோகன்ராஜ் என்ற இயற்பெயர் கொண்ட 34 வயதான இந்த ராப்பர் தமிழ் மற்றும் ஸ்வீடிஷ் பாரம்பரியத்தை சேர்ந்தவர். இன்டர்நெட்டின் மிகவும் கிளர்ச்சியான அண்டர் கிரவுண்ட் ராப்பராக இவர் முதலில் புகழ்பெற்றார். டேசஸ், சார்லி XCS போன்ற கலைஞர்கள் மற்றும் கால்வின் கிளீன் போன்ற பிராண்டுகளுடனும் இவர் மாடலாக பணியாற்றியுள்ளார். 2010ஆம் ஆண்டிலிருந்து ஜெனசிஸ் இசைத்துறையில் இருந்து வருகிறார். பிரபல இசை நிறுவனங்களுடன் இணைந்து இவர் ஏராளமான ஆல்பங்களை கொடுத்துள்ளார். கிளர்ச்சி மற்றும் பாலியல் அடையாளம் போன்ற கருப்பொருட்களை வைத்து பாடல்கள் எழுதி வருகிறார். இந்த நிலையில் தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ள அவரது True Blue பாடல் தொடர்பாக சமீபத்தில் அவர் அளித்துள்ள பேட்டியில் True Blue பாடல் எந்த ஒரு நம்பிக்கையுடனும் தொடர்புடையது கிடையாது என்று கூறியிருந்தார். மேலும் இது தொடர்பாக வரும் விமர்சனங்களை நான் பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். பல சமூக ஊடக பயனர்கள் மத உணர்வுகளை அவமதிப்பதாகவும் இழிவுபடுத்துவதாகவும் ஜெனிசிஸை கடுமையாக விமர்சித்துள்ளனர். டாமி ஜெனிசிஸின் இயற்பெயர் ஜெனிசிஸ் யாஸ்மின் மோகன்ராஜ். அவர் கேரள மற்றும் தமிழ் பின்னணியை கொண்ட ஒரு கனடிய கலைஞர். அவரது புதிய பாடல் இந்து மற்றும் கிறிஸ்தவ மதங்களை வெளிப்படையாக கேலி செய்கிறது. இது படைப்பாற்றல் அல்ல, இது அப்பட்டமான அவமதிப்பு. யூடியூப் இன்னும் இதை வைத்திருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்று ஒரு பயனர் எழுதியுள்ளார். ஜெனிசிஸுக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் இன்ஸ்டாகிராம் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். மேலும் ஸ்ருதி ஹாசன், சித் ஸ்ரீராம், விக்டோரியா பெட்ரெட்டி மற்றும் பல பிரபலங்களும் இவரை பின்தொடர்கிறார்கள்.